ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளோடு நான் அருணீரேஷ் அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து.
சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசாரம் முல்லைத்தீவில் ஆரம்பம். சஜித் ருவன்வெல்லவில், அனுர கிரிபத்குடையில், நாமல் திஸ்ஸமஹாராமவில். ஜப்பான் தொடக்கம் இந்தியா வரை பொருளாதார ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதே இலங்கை நோக்கமென ஜனாதிபதி தெரிவிப்பு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவு ரணிலுக்கு. ஜக்ஷன் அந்தனின் மனைவி ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு, மாவட்ட அமைப்பாளர் பதவியும் வழங்கி வைப்பு. ரணிலுக்கு ஆதரவு வழங்குகின்ற மொட்டுக்குழுவுடன் புதிய கூட்டணி உருவாகின்றது, பிரதமர் கண்டியில் தெரிவிப்பு. மழை காரணமாக இரண்டு நாட்களில் அறுநூற்று நாற்பத்தி நான்கு குடும்பங்கள் பாதிப்பு. களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை.
News First headlines.
பிரதான அனுசரணை.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி
பிரதான அனுசரணை.
காலமும் செலவும் மிச்சம், சாந்து பூசவும் தேவையில்லை. பலம் அதிகம், பாரம் குறைவு. ஆர்பிஎஸ் cement panel.
உலகறிந்த லங்கா டைல்ஸின் வால் டைல்களுக்கு ஒரு சதுர அடி நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாயிலிருந்து பெற்றுக் கொள்ளலாம்.
Sri Lanka decides.
தொடர்பான விரிவான செய்திகள். சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனின் கன்னி தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்று முல்லைத்தீவில் நடைபெற்றது.
முல்லைத்தீவு முள்ளியவளை வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். நிகழ்வில் சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் உரை நிகழ்த்தினார்.
நான் உண்மையில் ஸ்ரீலங்கா சோசலிச ஜனநாயக குடியரசின் ஜனாதிபதியாக வருவதற்கு அல்ல, மாறாக இழந்த ஈழ மக்களின் உரிமை பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, இன்னும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை வெளிக்காட்டுவதற்கான ஒரு அடையாளமாக, ஒரு குறியீடாக மாத்திரமே வந்திருக்கின்றேன். ஆகவே இந்த தேர்தலில் நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பது தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைப்பது என்பது ஒன்று, பொது கட்டமைப்புடன் இணைந்து அடுத்த கட்ட பணியை கொண்டு செல்வது என்பது ஒன்று, அடுத்த கட்ட பணியில் சர்வதேச ரீதியாக எங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வழியை சமைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. மூன்று ஜனாதிபதிகளை நாங்கள் அந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பின்பு நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். மூன்று ஜனாதிபதிகளுடன் நாங்கள் பேசி இருக்கின்றோம். எவருமே எந்த தீர்வும் தரவில்லை. அந்த விடயங்களை நாங்கள் சுட்டிக்காட்டித்தான் இந்த தேர்தலிலே உங்களை நாங்கள் வாக்களிக்க தயாரில்லை. நாங்கள் நாங்கள் தான் நாங்கள் நாங்களாகவே இருக்க விரும்புகின்றோம். நாங்கள் நாங்களாகவே இந்த நாட்டிலே வாழ விரும்புகின்றோம். இந்த இணைந்த வடகிழக்கில் எங்கள் உரிமையை பெற விரும்புகின்றோம் என்ற செய்தியை இந்த தேர்தலில் காட்ட வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. நான் நான் அரியநேத்திரன் என்பது இலங்கை ஜனாதிபதியின் தேர்தல் சட்டத்துக்கு ஒரு மனிதன் பேரை அதில் குறிப்பிட வேண்டும். அந்த மனிதனுக்காக என்ற பெயரை போடப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். நான் ஒரு அடையாளம், ஒரு குறியீடு. அதுக்காக நாங்கள் எடுத்த சின்னம் இந்த சங்கு சின்னம். சங்கு சின்னத்தை நாங்கள் தான் நாங்கள் தான் கேட்டெடுத்தோம். சங்கு என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு தமிழ் மக்களின் மரபு சின்னம், ஒரு பாரம்பரிய சின்னம் என்பதற்காக அந்த சின்னத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இப்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய தென்பகுதியிலே பேசப்படுகின்ற ஒரு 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 வேட்பாளராக பொது வேட்பாளர் மாறி இருக்கின்றார். ஆகவே அன்பார்ந்த எமது உறவுகளே, உங்களுக்கு நாங்கள் அரசியல் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. எமது திரட்சியாக வடகிழக்கிலே இருக்கின்ற மக்கள் இதற்கான ஒரு நம்பிக்கை ஊட்ட வேண்டும், ஒற்றுமையாக வாக்களிக்க வேண்டும். இன்னும் இருப்பது வந்து முப்பத்தி ஒரு நாட்கள் மாத்திரம்.
இதேவேளை தேர்தல் பிரசார கூட்டத்திற்கு முன்னதாக சுயாதீன வேட்பாளர் ப அரியநேத்திரன் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு சென்று சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினார். அத்துடன் இன்று காலை தந்தை செல்வா உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்.
நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழித்து பாராளுமன்ற முறையூடாக நாட்டினை கொண்டு செல்வதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ருவான்வெல்ல கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தலைமையில் ருவன்வெல்லவில் நடைபெற்ற மக்கள் கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் புத்திஜீவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
යළි කැන්දන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකා.
මතක තියාගන්න පොලිම නැති කරලා තියෙන්නේ.
விலைகளை அதிகரித்துவிட்டு வரியை இல்லாமல் செய்துள்ளனர். எல்லாம் தற்போது சரி என்று வெட்கமில்லாமல் கூறுகின்றனர். ஜனாதிபதிக்கு சரியாக இருக்கலாம். அவருக்கு தேவையான விதத்தில் வெளிநாட்டு பயணங்களில் ஈடுபட முடியும். நாட்டின் ஜனாதிபதி இன்று நாட்டின் ராஜபக்சவினை பாதுகாக்கும் ஐஜிபியாக உள்ளார். நான் தப்பிச் சென்றதாக எனக்கு கூறுகின்றனர். நான் தப்பிச் செல்லவில்லை, தப்பிச் செல்வதும் இல்லை. ஜனாதிபதி தேர்தல் களத்தில் நான் வேட்பாளராக முன்னின்றுள்ளேன். வேறு வேட்பாளர்களை நிறுத்தி கட்சியின் தலைமைத்துவத்தை பாதுகாக்கும் நோக்கில் நான் ஒருபோதும் செயற்படவில்லை. ஜனாதிபதி முறையை மாற்றியமைப்பதாக எத்தனை பேர் சத்தமிட்டனர். அந்த ஆசனத்துக்கு சென்றால் எப்படியாவது அந்த பதவியில் இருக்க வேண்டும் என்றே அவர்கள் நினைத்தனர். நான் பதவிக்கு ஆசைப்படவில்லை. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை உறுதியாக இல்லாமல் செய்வேன் என்பதனை நான் இங்கு கூற விரும்புகின்றேன். பாராளுமன்றத்தை அடிப்படையாக கொண்ட ஜனநாயக கட்டமைப்புக்கு செல்வோம் என்பதனை கூறுகின்றேன்.
අපිත් වැළඳ ගන්නවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
நாங்கள் கடந்த வாரம் சை பிரேமதாச அவர்களுடன் தமிழ் போக்கு கூட்டணியாக நாங்கள் அவருடன் நாங்கள் ஒரு உடன்பாடு கண்டிருக்கிறோம். அந்த உடன்பாடு மூலமாக கேகாலை மாவட்டம், களுத்துறை மாவட்டம், அவிசாவளை பகுதி, கண்டி, நுவரெலியா, பதுளை எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய பெருந்தோட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய மக்களுக்கு உரிய அந்த காணி உரிமையை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். மறந்துவிட வேண்டாம். காணி கிடைக்கும் எல்லாருக்கும். காணி ரெண்டு, ஒன்னு வாழ்வாதார காணி, தோட்டங்களிலே பயிரிடப்படாமல் கைவிட்டு இருக்கக்கூடிய காணிகள் உங்களுக்கு வாழ்வாதார தேவைக்காக வழங்கப்படும். அதே போல வீடு கட்டுவதற்காக உங்களுக்கு காணி வழங்கப்படும். வீட்டு காணியும் வாழ்வாதார காணி வழங்குவதான உரிமை உடன்பாட்டை நாம் கண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் ஆதரவளிக்கிறோம். அவருக்கு மறந்துவிடக்கூடாது.
வரலாற்றில் அதிகளவிலான மக்களின் விருப்பத்தை கொண்ட அரசாங்கமே தேசிய மக்கள் சக்திக்கு தேவை என கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிரிபத்கொடையில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
හෙට දවසේ අනාගතය
நாடு அனுரவுக்கு எனும் துணைப்பொருளில் கிரிபத்கொடையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பேரணி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. இந்த பேரணியில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், கலைஞர்கள், கட்சி செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
අවස්ථාවක් ඇවිල්ලා තිබෙන්නේ හොඳම අවස්ථාව තියෙන්නේ. හැබැයි ඒගොල්ලෝ මොකද කරන්නේ? ඒගොල්ලෝ අවලාද ගහනවා. දැන් රනිල් වික්‍රමසිංහ ලෑස්ති කරලා තියෙනවලු අසූඅට අසූනවය සිදුවෙච්ච ඝාතනයන් පිළිබඳ ලැයිස්තු.
வெற்றி பெறுவதற்கான சிறந்த வாய்ப்பு உருவாகியுள்ளது. எனினும் அவர்கள் என்ன செய்துள்ளனர்?
எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் இடம்பெற்ற படுகொலைகள் தொடர்பில் பட்டியலை தயாரித்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு தயாராகின்றனர். எனினும் அந்த பட்டியலை தயாரிக்க யாருக்கு வழங்கப்பட்டதோ அவர்கள் என்ன கூறுகின்றனர்? இதோ இவ்வாறான பட்டியல் தயாரிக்கப்படுகின்றது, முன்கூட்டியே சொல்லிவிடுங்கள் என கூறுகின்றனர். சகோதரரே, கிரிபத்குடை என முதலில் கூறி உரையை ஆரம்பியுங்கள் என என்னிடம் தெரிவித்தனர். அவர்களுக்கு வேலை செய்வர்களும் எமக்காகவே ஆதரவு வழங்குகின்றனர். அரச புலனாய்வு பிரிவினால் வாக்காளர்களின் நிலைப்பாடு தொடர்பில் மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனினும் கடந்த காலம் இந்த மதிப்பீடுகள் நிறுத்தப்பட்டுள்ளது. ஏன் நிறுத்தியுள்ளார்கள்? அதிகளவிலான புலனாய்வுத்துறை அதிகாரிகளும் திசைகாட்டின் பக்கமே வந்துள்ளதாக தெரிந்தே நிறுத்தப்பட்டுள்ளது. எமக்கு சாத்தியமற்ற மக்கள் ஆணை பயனில்லை. வலுவான தீர்மானங்களை எடுக்க உள்ளதால் எமக்கு பலமான மக்கள் ஆணையை தேவைப்படுகின்றது. அர்ஜுன் அலோசியஸ் தொடர்பிலும் குற்றவாளிகள் தொடர்பிலும் விசாரணை செய்வது தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையோரை சட்டத்தின் முன் நிறுத்துவது தொடர்பிலும் எமக்கு கடுமையான மற்றும் சிறந்த தீர்மானங்கள் எடுக்க வேண்டியுள்ளது. இவ்வாறான தீர்மானங்களை எடுப்பதற்கு ஸ்திரமற்ற அரசாங்கத்தினால் முடியாது. சிறு அளவிலான மக்கள் ஆணையூடாக அது முடியாது. வரலாற்றில் இல்லாத அளவு அதிக அளவிலான மக்கள் ஆணையை பெற்ற அரசாங்கமே அமைய வேண்டும். அவ்வாறான அரசாங்கமே தேசிய மக்கள் சக்திக்கு தேவைப்படுகின்றது.
ආණ්ඩුව, වැඩිම ජනතාවගේ ජනවරම තියෙන ආණ්ඩුව, අන්න ඒ ආණ්ඩුව තමයි ජාතික ජනබලවේගයට අවශ්‍ය.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் இன்று யாழ் ஊர்காவற்துறை பகுதியில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
கடந்த காலத்தில் நடைபெற்ற பொருளாதார பிரச்சனை, நாட்டினுடைய பங்குரோத்து அரசாங்கத்தின் ஒரு காரணத்தினால நாங்கள் ஒரு பொருளாதார வீழ்ச்சிக்கு உள்ள தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த காரணத்தின் ஊடாக இன்றைய ஒரு ஜனாதிபதி ஒரு ஆளை சிறந்த ஒரு நாட்டுக்கு சிறந்த ஜனாதிபதி ஒரு ஆளை நியமிக்க வேண்டிய ஒரு காரணத்தின் ஊடாக இன்றைய ஜனாதிபதி நாளைய தினம் நடக்க போக இருக்கின்ற ஜனாதிபதியாக கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாய நிலப்பாடு இந்த நாட்டு மக்களுக்கு இருக்கின்றது. அதன் ஊடாக நாங்கள் இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். நிம்மதியாக மக்கள் வாழக்கூடிய ஒரு நிலையத்தான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றார். ஆனால் அவர்கள் பொருளாதார தொழில் ரீதியாகவோ அல்லது அவர்களுடைய அபிவிருத்தி ரீதியாகவோ இன்னுமே அந்த நிலைக்கு கால் வைக்கவில்லை. என்ன சொன்னால் அந்த மூன்று நேர உணவை கொடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த ஜனாதிபதிக்கு இருந்த காரணத்தினால அந்த பொருளாதார பிரச்சனையை தீர்த்திருக்கின்றார். எதிர்வரும் இந்த ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக அவர் ஜனாதிபதியாக வந்து நாட்டு மக்களுக்கு அபிவிருத்தி, இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்கி நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவதற்கு நாங்கள் அந்த இந்த இந்த தலைவரை வைத்துத்தான் நாட்டை கொண்டு வர வேண்டும்.
முன்னிலை சோசலிச கட்சியின் பிரதம செயலாளர் குமார் குணரத்னம் யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
தேர்தலில் நாங்கள் நுவன் போபகே எங்களுடைய வேட்பாளராக பிரதிநிதித்துவம் செய்யப்பட்டிருக்கு. அவர் இந்த மக்கள் போராட்ட முன்னணியில் வேட்பாளராக வெளியே வந்திருக்கிறார். அவர் இந்த இந்த ப்ரோக்ராம் தான் எடுத்துக்கொண்டு வெளியே வந்திருக்கிறார். தேசிய பிரச்சனைக்கு ஒரு நீண்ட கால தீர்வு. எல்லாரும் பதிமூன்றை காட்டி பதிமூன்று இப்போ எவ்வளவு காலம் காட்டினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஏழாம் ஆண்டுலேருந்து பதிமூன்று திருத்தலை பற்றி கதைக்கிறது. இந்தியாவும் தான் கதைக்கிறது. இந்தியாவும் ஒரு தேர்தல் கிட்ட கிட்ட வரும்போது ரணில் விக்ரமசிங் இல்லாவிட்டால் சஜித் பிரேமதாஸ் இல்லாவிட்டால் சுமந்திரம் இவங்களோடு வந்து பதிமூன்று தேர்ட்டீன் பிளஸ் எல்லாம் பேசுகிறது. இப்போ யாரும் இதை பற்றி ஒரு நீண்ட கால ப்ரோக்ராம் வச்சிருக்கிறோம். இந்த பதிமூணுக்கு அப்பால போன ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் வெளியே வச்சிருக்கிறோம். சுவாட்சி பிரதேசங்கள், அதே நேரத்தில் சுவாட்சி அலகுகள், அதே நேரத்தில் இரு சபை திட்டம், இதெல்லாம் நாங்கள் வெளியே வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு நீண்ட கால தீர்வு. தமிழ் பிரச்சனை, தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் இருக்கிற இந்த இன ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு நீண்ட கால தீர்வு கொண்டு வர ஒரு பிரச்சனை.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவந்த பின்னர் ஆதரவு வழங்கும் வேட்பாளர் தொடர்பில் இறுதி முடிவு எட்டப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழுவின் பின்னர் வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்றது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, செயலாளர் டாக்டர் ப சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜனாதிபதி சட்டத்தரணி M A Sumanthiran, Sivagnanam Sritharan, Thavarasa Kalaiyarasan, Raw Shanakiyan, C V K Sivagnanam, ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசு உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான கலந்துரையாடல் இடம்பெற்றது. நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவுகளின் பிரகாரம் பிரதான வேட்பாளர்களோடு சில பல பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அதிகார பகிர்வு முறைமை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது. மூன்று பிரதான வேட்பாளர்களோடும் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சம்பந்தமாக நான் மத்திய செயற்குழுவுக்கு இன்றைக்கு அறிவித்திருக்கிறேன். அவர்களுடைய தேர்தல் அறிக்கை எழுத்து வடிவத்திலே முழு நாட்டவர்களுக்கும் அவர்கள் அறிவிக்கிற அந்த அறிக்கை வெளிவந்த பிறகுதான் நாங்கள் சொன்ன விடயங்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதில் இருக்கிறதை வைத்து நாங்கள் இறுதி முடிவொன்று எடுக்கலாம் என்று என்று இன்றைக்கு தீர்மானித்திருக்கிறோம். இந்த தேர்தல் சம்பந்தமான தீர்மானங்கள் ஆதரிப்பதோ எதிர்ப்பதோ என்கின்ற தீர்மானங்கள் எதுவும் நாங்கள் எடுக்கவில்லை.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய குழு கூட்டம் இன்று கொட்டகலையில் நடைபெற்றது. இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க அந்த கட்சி தீர்மானித்துள்ளது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேசிய சபையை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் கட்டாயம் கூப்பிட்டு அவங்களோட கருத்தை கேட்டு தான் நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்போம். ஆகவே தான் அதில் அதை கருத்தில் கொண்டு நாங்கள் இன்றைக்கி தேசிய சபையை கூட்டி அங்கத்தவர்கள் அனைவரோட அபிப்பிராயங்கள் மற்றும் தொழிற்சங்கம் மற்றும் அரசியல் சார்ந்த விடயங்களையும் நாங்கள் கேட்டோம். கேட்டு நாங்கள் உயர்பீட த உயர்பீடத்தில் இருக்க அனைவருமே நாங்கள் உட்கார்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கோம். வர எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாங்கள் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கிறதா முடிவு செஞ்சிருக்கோம். இது சம்பந்தமாக நாங்கள் வந்து ஒரு கூட்டு கூட்டு உடன்படிக்கை கைச்சாத்திட இருக்கோம். இப்போதான் நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட தொலைபேசி மூலியமாகவும் பேசி ஆரம்பித்தோம். அவரும் மலையக மக்கள் மலையக மக்கள் அவரோட நிற்பாங்கன்னு கட்ட நம்பிக்கையோடு இருக்கிறார்.
இன்னைக்கு வந்து தேசிய சபையில் வந்து யாருக்கு ஆதரவு அளிக்கிறதுன்னு சொல்லி ஒரு ஜனநாயக முறையில் ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த கலந்துரையாடலில் வந்து பெரும்பாலானோர் வந்து முழுமையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளிக்குங்கிற கருத்தை முன் வச்சாங்க. கட்சி தலைமைங்கிற முறையில் நாங்கள் அந்த கருத்தை எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி அவங்க வந்து கோரிக்கைகள் வச்சிருக்காங்க ஜனாதிபதி கிட்ட வந்து எதிர்காலத்தில் மலைய மக்கள் சார்ந்த வேலை திட்டங்கள் என்னென்ன முன்னெடுக்கணும், கலந்துரையாடணும்னு சொல்லி அது சம்பந்தமான ரிப்போர்ட் எல்லாமே நாங்கள் எடுத்து ஒரு ஒரு எம்ஓயு, ஒரு புரிந்துணர்வு வந்து ஜனாதிபதி அவர்களோட எதிர்காலத்தில் வந்து கைசார்ந்து இருக்கிறோம். அதில் வந்து மலைய மக்களோட அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தேவையான வளர்ச்சிகள், டெவலப்மெண்ட் இது சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம்.
காலஞ்சென்ற நடிகர் ஜாக்சன் ஆந்தனியின் மனைவி குமாரி முனசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவை வெளிப்படுத்தும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் குமாரி முனசிங்கவுக்கு கம்பகா மாவட்ட அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுபவர்களில் வெற்றி பெறும் தலைவர் என நான் நம்புகின்றேன். நாட்டை வெற்றி பெறச் செய்தால் மாத்திரமே எம்மால் சுதந்திரமாக வாழ முடியும். நாட்டினை வெற்றியடையச் செய்யும் நோக்குள்ள தலைவருக்கு ஆதரவு வழங்குகின்றேன்.
மக்கள் பலம்.
செய்தி அறிக்கை மீண்டும் தொடர்கின்றது. இலங்கையானது இந்தியாவுடன் நெருக்கமான பொருளாதார ஒருங்கிணைப்புடனும் ஜப்பான் முதல் இந்தியா வரை பொருளாதார ஒத்துழைப்பு உடன்படிக்கைகளை ஏற்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நிலைபெறான எதிர்காலத்திற்கான வலுவூட்டப்பட்ட உலகின் தெற்கு நாடுகள் என்ற துணைப்பொருளின் கீழ் மூன்றாவது முறையாக நடைபெறும் இந்த மாநாடு பல்வேறு நாடுகளின் அரசு தலைவர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணையவழி மூலம் இந்த கூட்டத்தில் உரையாற்றினார்.
Sri Lanka thanks India.
உலகளாவிய தெற்கு நாடுகளை வலுப்படுத்தும் இந்தியாவின் முயற்சிகளை நாம் பாராட்ட வேண்டும். இரண்டு வருடங்களாக இலங்கை மக்கள் எதிர்கொண்ட சிரமங்களை குறைத்து வங்குரோத்திலிருந்து மீள்வதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்தியாவின் பெருந்தன்மை காரணம் என்பதனை இத்தருணத்தில் குறிப்பிட வேண்டும். நமது இரு நாடுகளும் ஏற்றுக்கொண்ட நோக்கம் என்ற அறிக்கையானது இரு நாடுகளுக்கிடையில் எதிர்காலத்திலும் நெருங்கிய உறவுகளை பேணுவதற்கான வழியை திறந்துள்ளது. ஆனால் பல துறைகளில் எமது இரு நாடுகளுக்கும் இடையே ஆழமான பிணைப்பு ஏற்படும். தற்போது விரிவான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒப்பந்தங்களை எட்டுவதற்கான இறுதி கட்டத்தை எட்டியுள்ளோம். மின்சாரம், போக்குவரத்து மற்றும் தரைமார்க்க இணைப்புகள் ஆரம்பிக்கப்படும். மேலும் திருகோணமலை துறைமுக அபிவிருத்தி மற்றும் ஏனைய இணக்கம் காணப்பட்ட திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த திட்டங்கள் எமது அறிவையும் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்கும் இலங்கை டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி நகர்வதற்கும் உதவும். ஆப்பிரிக்க ஆசிய நாடுகளை ஒன்றிணைக்க நடவடிக்கை எடுத்து வரும் நம் அனைவருக்கும் இடையே நெருக்கமான ஒற்றுமையை கொண்டு வருவதற்காக ஆற்றி வரும் பணிக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன்.
For the role you are playing now in forging closer unity between all.
ஏற்கனவே வாக்குறுதி அளித்ததன் பிரகாரம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை வெளிக்கொணர்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை கண்டறிவது தொடர்பில் நாம் தெளிவான திட்டத்தை முன்வைத்தோம். அதனை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பித்துள்ளோம். அந்த திட்டத்திற்கு அமைய சிறிதும் குறைபாடுகளின்றி விசாரணைகள் இடம்பெறுகின்றன. தற்போது பல்வேறு ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்ற போதிலும் அது தொடர்பான தெளிவூட்டல்கள் வழங்கப்படுவதில்லை. எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான உண்மைகளை வெளிக்கொணர்வது மாத்திரமன்றி சட்டத்தின் கீழ் குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் என்பதை நான் பொறுப்புடன் கூறிக்கொள்கின்றேன்.
கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையுடன் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் கொழும்பு மறைமாவட்ட துணை ஆயர் மெக்ஸ்வெல் டி சில்வா ஆண்டகை, ஜே டி ஆண்டனி ஆண்டகை மற்றும் ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தனது தீர்மானம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
இந்த தேர்தலிலே கட்சி கொள்கையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நான் எம்பியா வருவனா என்பதையெல்லாம் ஒரு புறம் வைப்போம். இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தல், எமது நாட்டுக்காக நாங்கள் முன்வர வேண்டும். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்பவர் அதுக்கு தகைமை உள்ளவராக இருக்க வேண்டும். வெகு விரைவிலேயே நாட்டின் நிலைமையை மாற்றி அமைத்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கா அவர்கள். மற்றவர்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் கற்றுக்குட்டிகள். இது ட்ரையல் போற டைம் இல்லை, இது எல்போர்ட் போற ஆட்களுக்கு சரி வராது. நாங்கள் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து நீங்கள் எம்பிமார்களுக்கு இங்கு பண ஒதுக்கீடு செய்கின்றீர்களே, நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்களது தேவைகளை தாருங்கள் செய்கிறோம் என்று அவர் எதிர்கட்சி அரசு ஆக்கள் ஆளுங்கட்சி என்று பார்க்கவில்லை, அனைவருக்கும் தாராளமாக உதவி கொண்டிருந்தார். எங்களது பகுதிகளில் இந்த இதன் மூலமாக அபிவிருத்தி அடைந்த மக்கள் அனைவரும் நன்றியுடன் இருக்கின்றார்கள். நான் நன்றி கெட்டவனாக மாற முடியாது. எனவே அந்த அடிப்படையிலே கட்சிக்கு விசுவாசம், தலைவருக்கு விசுவாசம் என்பது இது ஜனாதிபதி தேர்தல். எங்களுடைய கட்சி கொள்கையெல்லாம் பாராளுமன்ற தேர்தலை வைப்போம்.
ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் இன்று கண்டியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தான் எடுத்த தீர்மானத்துக்கான காரணத்தை தெளிவுபடுத்தினார்.
இன்று இருக்கின்ற இந்த நாட்டினது நிலையை உயர்த்தி நிறுத்தக்கூடிய அறிவும் தகமையும் ஆற்றலும் இருக்கின்ற ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்பதை நாங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவை நாட்டுக்கும் எங்களது சமூகத்துக்கும் நாங்கள் நாளைய நாளை பற்றிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அதனை ரணில் விக்ரமசிங்க மூலமே நிறைவேற்ற முடியும் என்பதை நான் கூறி வைக்கின்றேன். எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான காலப்பகுதி மலையக மக்களை பொறுத்தவரையிலே ஒரு பொற்கால பகுதி. மலையக மக்களுக்கான ஏழு பர்ச்சஸ் நிலம் ஒதுக்கப்பட்டது, தனி வீடுகள் கட்டப்பட்டது, புதிய கிராமங்கள் உருவாக்கப்பட்டது. இதற்கு தலைமை கொடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க என்பதை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்த வேண்டும். ஆகவே நாட்டுக்கும் நல்லதை செய்வதற்கு, எங்கள் சமூகத்திற்கும் நல்லதை செய்வதற்கு நம்பிக்கைக்குரிய தலைவர் என்றால் அது ஜனாதிபதி ரணிலே தான். அதனால் தான் நான் ஒரு சுயேட்சையான பாராளுமன்ற உறுப்பினராக, சுயேட்சை வேட்பாளராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் முழு பங்களிப்பையும் நாங்கள் வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றோம்.
மலையக மக்களின் ஆதரவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கென ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ் பண்டாரவளையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிட்டார்.
நாட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் ஜனாதிபதி ஆக்கி எங்க மக்களுடைய பிரச்சனைகள், இந்த நாடு கஷ்டத்தில் இருந்த நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய வேலை திட்டங்களை செய்து அவருடைய கரத்தை பலப்படுத்தணும் ஒன்று சேர்ந்திருக்கோம். நீங்களும் இருந்தீங்க, ஆனா உங்களுக்கு ஐம்பது ரூபாய் வாங்கி கொடுக்கல. அமைச்சர் இருந்தீங்க, ஐம்பது ரூபாய் வாங்கி கொடுக்கல. ஆனா பேசும்போது நானும் சில விடயங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அரசாங்கத்தில் இந்திய அரசாங்கம் வீடு கட்டி கொடுத்தாலும் கூட எல்லாம் செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் ஒத்துழைப்போடு செய்யணும். ஆகவே இன்னைக்கு நாட்டில் ஒரு பலம் பொருந்திய அனுபவசாலி, சர்வதேசத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஜனாதிபதி இன்னைக்கு ஜனாதிபதி வேட்பாளர் இருக்கிறாரு. எங்களுடைய மக்கள் இன்னைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து தீர்மானத்துக்கு வந்திருக்கோம். எங்க மலையக மக்களுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்கி அமோக வெற்றியீட்டக்கூடிய வழிவகைகள் நாங்கள் செய்து அதனுடைய அரசாங்கத்தை பங்காளி ஆகுவோமே தவிர நாங்கள் சும்மா கை கட்டிட்டு இருக்க முடியாது.
மலையக மக்களின் பிரச்சினைகள் சஜித் பிரேமதாசவின் ஆட்சியில் தீர்க்கப்படும் என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம் இன்று பொகவந்தலாவையில் தெரிவித்தார்.
அஞ்சு வருஷத்துல மலையத்துக்கு ஒண்ணுமே நடக்கல. நிறைய மலையக அமைச்சர்கள் வாயில வடக்கம் சுட்டு கொடுத்தாங்க வேலை செய்யல. ஜனாதிபதி சொல்றாரு, லயத்தை வச்சே கிராமமாக்கி நமக்கு சொந்தமா கொடுக்க போறாரு. நமக்கு லயத்துல வாழ்ந்து வாழ்ந்து வேணாம்னு சொல்லித்தான் நாங்க நில உரிமையை கேட்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, நிலங்களை பிரிச்சு கொடுத்தா தோட்டம் இல்லாம போயிருமா, அதனால லயத்தையே உங்களுக்கு உரிமையா கொடுக்குறேன்னு சொல்லி. எங்களுக்காக தேவையில்லை. நான் ஜனாதிபதி ஜனாதிபதி சந்திச்சு நேரடியாக சொல்லிட்டு வந்தேன். நானே எங்களுக்கு நல்லாட்சி அரசாங்கத்தில் ஏழு பட்ச நிலத்தோட கொடுத்தீங்களோ அதே மாதிரி கொடுங்க. நீங்க நீங்க இது செய்ய முடியாது, ஏற்றுட்டு வந்தோம். ஆனா சஜித் பிரேமதாஸ் அப்படி அல்ல. அவர் எங்களை வாக்குறுதி கொடுத்திருக்காரு, பாராளுமன்றத்தில் காய்ச்சிருக்காரு. அவரை வென்றா கட்டாயமாக எங்களுக்கு நில உரிமை தான் சொல்லி ஒவ்வொரு லயத்தில் உள்ள குடியிருப்பு குடியிருப்பாளருக்கும் நாங்க பத்து பேச்சு நிலத்தை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி வந்து. அதனால நல்ல சந்தர்ப்பம். சஜித் பிரேமதாஸ் வெற்றி உறுதியாக இருக்கு. அந்த வெற்றிக்கு பிறகு மலையத்தில் மாற்றத்தை கொண்டு வருவோம்.
ஜனாதிபதி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவிக்கின்றார்.
இப்போ என்ன கம்பெனி என்ன சொல்லுது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா தான் சம்பளம்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எழுநூறு சொல்லி மலையக மக்களை ஏமாத்தி இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதை கொடுத்து இப்ப இன்னும் இன்னும் எலெக்ஷன் கொஞ்சம் இன்னும் பிந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஏதாவது விளையாட்டு விட்டுருப்பாங்க. எல்டிபி இப்ப எலெக்ஷன்னால ஒண்ணும் செய்ய முடியாம இருக்குது. ஆயிரம் ரூபாய் சம்பளமா ஆறு வருஷம் போய் தான் கிடைச்சு, அது முழுமையா கிடைக்கல. ஆகவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கால காலத்திலே
Shakti Provincial First.
ප්‍රධාන අනුසරණයි.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை கடந்த சில தினங்களாக பெய்த மழையினால் நாட்டின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
களுகங்கையின் கிளை ஆறான குடாகங்கை மில்லக்கந்து பிரதேசத்தில் வெள்ள மட்டத்தை எட்டியுள்ளது. களுகங்கை, மகுர மற்றும் புட்டுப்பவுல பகுதிகளில் அபாய நிலை காணப்படுகின்றது. வெள்ளம் காரணமாக களுத்துறை மாவட்டத்தில் பல தாழ் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. குகுலை கங்கை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டுள்ளதுடன் குடாகங்கை பெருக்கெடுத்து ஓடுவதால் புலசிங்கள, மோல்காப்பு பிரதான வீதி, தம்பளை, அட்டமசந்தி ஆகிய பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதேவேளை களுகங்கையின் கிளை ஆறான ஹங்கமுவ ஆறு பெருக்கெடுத்தமையினால் ரத்னபுரி, எலப்பாத்து பிரதேச இலக்கத்துக்குட்பட்ட தாழ் நிலங்கள் பல வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ரத்னபுரி, மகரங்குடை, ரதெல்ல, கின்னிகிரிய, திமியாவ மற்றும் தம்புலாவெள்ள பகுதிகளில் வெள்ளம் காரணமாக கொட்டமுல்ல ஊடாக அமுவல்ல பட்டேரிய வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.